இந்த பிள்ளை கவரி கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில ஒரு செக்அப் பண்ணிட்டு வந்தாரு சொல்லப்பா.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, சூரிய விலைக்கு சேர்த்து.
டேய் பொன்ராசு, ஏடா புது பழக்கமா இருக்குது? ஏடா நீ தண்ணியில போட்டு பழகிட்டியா? போ.
ஏப்பா இந்த குவார்டர் குடிக்கிறதுக்கு பாரின் போய் 10 வருஷம் படிச்சுட்டு வரணுமா?
டேய், நான் இந்த கோலத்துல பாக்குறதுக்காக உன்னை இத்தனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன்.
ஏடா நீ குடிச்சிருக்கிற இந்த குடினால எத்தனை பேர் குடும்பம் நாசமா போயிருக்குதுன்னு தெரியுமாடா உனக்கு?
அப்பா நான் குடுக்கிற குடிதான்பா அந்த தமிழ்நாட்டு பட்ஜெட்டையே காப்பாத்துது, அது உனக்கு தெரியுமா?
டேய் பொன்ராசு, உன்னை இந்த கோலத்துல பாக்குறதுக்காடா உன் அண்ணன் தங்கராசு இத்தனை கஷ்டப்பட்டான். டேய்
டேய், என் தம்பி இன்ஜினியரிங் படிப்பு முடிச்சு வந்து என் கஷ்டத்தெல்லாம் தீர்த்துருவான், என் கடனெல்லாம் அடைச்சிருவான்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்படி இந்த ஆசையெல்லாம் மண்ணள்ளி போட்டு குடிக்க காசு கொடுன்னு கேக்குறியாடா? டேய்
ஆனா இந்த குவார்டர் குடிக்கிறதுக்கு டாக்டரா இருந்தாலும் சரி, இன்ஜினியரா இருந்தாலும் சரி, இந்த குவார்டருக்கு எல்லாருமே அடிமை தானே. பணம் கொடுனா கடையை மூடிடுவாங்க.
டேய் என்னடா விட்டா பேசிட்டே போற? இன்னையோட இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஒழுங்கு மரியாதையா போய் பொழப்பு பாரு. இந்த மேல காசுன்னு ஏதாச்சும் கேட்ட வாயை திறந்த கையுகால ஒடிச்சு போட்டுருவேன் சாக்கு.
என்ன எனக்கு பணம் இல்லையா? இல்ல பங்கு பிரிச்சு கொடு, நான் இப்படியே போறேன்.
டேய் என்னடா கேட்டா பாகத்தை பிரிச்சு கொடுக்கறதா? சுடுகாட்டுல உம்மாவோட மண்டையோடு இருக்குது, போய் எடுத்துட்டு போ.
எனக்கு
டேய் என் மவன் தங்கராசு ராத்திரி போல மில்லுல வேலை செஞ்சு கட்டுன ஊராது. இதுல இருந்து ஒரே பைசா உனக்கு தர மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா வெளியில போறான்.
எனக்கு எனக்கு ஸ்கூல் பஸ் வந்துடும், பசங்களை ஏற்றி விட்டு வந்துடுறேன்.
நில்லுங்க. எங்க அண்ணி சோழியம்மோட பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு தெரியும். நீ கிளம்பு. நீ என்ன அந்த பிள்ளைங்களை பெத்த அம்மாவா?
என்ன தம்பி பேசுற? ஏன் நான் உனக்கு அண்ணி இல்லையா? அந்த குழந்தைங்களை நான் பெக்கலனாலும் அந்த குழந்தைங்களுக்கு நான் அம்மா இல்லையா?
நீ அம்மா இல்ல, குழந்தை நீங்க பத்த கன்றோட பிள்ளைய வகுத்துல சுமந்துட்டு அந்த கருவு கலைக்கிறதுக்கு கற்பப்பையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டு எங்க அண்ணனை ஏமாத்தியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லவன் மாதிரி வேஷம் போடுறியா?
ஏய், நீ என்னடா சொல்ற?
அந்த குழந்தைக்கு அவ குழந்தை பக்கவே முடியாதுண்ணா. இது பாருண்ணா ரிப்போர்ட், இதையும் பாருண்ணா. இந்த கால் கொலுசு நம்ம பங்காளி படுக்கைக்கு எப்படின்னா போச்சு? இவன் நடிக்கிறானா, நல்லவன் மாதிரி நடிக்கிறானா அவன்? இவனுக்கு குழந்தை பக்கமும் வக்கல்ல. இந்த ஊருக்குள்ள நான் தான் இந்த குழந்தை பெத்தனு ஊரு பூரா பொய்ய சொல்லிட்டு திரிகிறா. ஆனா இவன் நல்லவன் மாதிரியே நடிக்கிறானா? இவன் நல்லவனா? இவன் அவச்சாரி நாயினாவ.
ஏய் நிறுத்துடா. டேய், மண்ணா போன என் வாழ்க்கையில மறுஉருவமா வந்த மாணிக்கண்டா. அவளை பார்த்தாடா இப்படி சொல்ற? டேய், ஒருத்தர் பொண்ணத்தானமா கொடுத்து பார்த்திருப்ப, கண்ணத்தானமா கொடுத்து பார்த்திருப்ப, கட்டுன புருஷனோட சந்தோஷத்துக்காக கற்பு போயவே தானமா கொடுத்த என் கற்பு கரசி பார்த்தாடா இப்படி சொன்ன? உனக்கு எப்படா அப்படி சொல்றதுக்கு மனசு வந்துச்சு? நாயே.
நிறுத்துனா. இந்த கால் கொலுசு நம்ம பங்காளி படுக்கை எப்படி போச்சுன்னு கேள்வி அவன் பொண்டாட்டிய.
இங்க பாரு தம்பி, என்னால குழந்தை பெத்துக்க முடியாது. ஆனா அதுக்கான காரணம் எனக்கும் என் புருஷனுக்கும் மட்டும் தெரிஞ்சா போதும். தேவையில்லாம இதை தண்ணி போட்டு வந்து வளர்ற வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காத.
நான் உளறனா?
டேய், அப்படியே அவ கெட்டு போயிருந்தாலும் அவ பிறந்த அவளை ஏத்துக்கிறான். ஒண்ணு நீ ஏன் கேக்குற? நீ போய் உம்மன குடும்பத்தை பாருடா.
அதுதான் நானும் சொல்றேன். என் சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க, நான் பாட்டு அப்படியே போறேன். இந்த தரங்கொட்ட குடும்பத்துல நான் பொழைக்க எனக்கு விருப்பமே இல்லை.
அப்பா,
டேய்
அப்பா, நாளைக்கு இவனை தெளிவா இருக்க சொல்லுங்க. என் சொத்தை நான் பிரிச்சு கொடுத்துட்றேன்.
டேய், ஏடா சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேக்குறதுக்கு இவனுக்கு ஏடா யோகியதை இருக்குது? இது எல்லாமே பூரா உம்மட சொத்துடா. அவனுக்கு வந்து ஒரே சல்லி பைசா தர மாட்டேன். ரெண்டையும் இவன் எல்லாமே எழுதி இவன் மேல வச்சுட்டு உனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, தெருவில் நிக்கிறியா நீ?
அப்பா, என்னைக்கு என் கஸ்தூரி எனக்கு